தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் செல்வம் ஐயா அருளிய முனியோட்டம் பகுதி 3. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால் முனீஸ்வரருடைய மூல மந்திரம். இது வந்து அழைப்பு மந்திரம்னு சொல்லுவாங்க இந்த மந்திரம், சரிங்களா? அதை பற்றின ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். வாள்முனி பிரயோக மந்திரங்கிறது தனி, வாள்முனி அழைப்பு மந்திரம் என்பது தனி. அந்த மந்திரத்தை சொல்கிறேன், இதை அழிஞ்சு போயிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நூல்களில் கிடையாது, எந்த நூல்கள்லையும் வந்து கிடையாது. இதெல்லாம் குருநாதர்கிட்ட இருந்து வந்தது, அது பாரம்பரியம், அவ்வளோதான். அது எப்படி வந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, அவர்கிட்ட வந்து எனக்கு வந்தது தான், சரிங்களா? அதனால் இந்த அழைப்பு மந்திரம் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிற காரணத்தினால தான் இதை வந்து சொல்கிறேன். இப்போ இந்த முனி பற்றி சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், முனி அப்படிங்கிறது வந்து இறந்து போன மந்திரவாதிகளுடைய ஆத்மா தான் முனி அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். இப்படி 5 விதமான முனிகள் வந்து என்ன செய்யுது இருந்திருக்கு. இந்த 5 விதமான முனிகள் அப்படிங்கிறதுக்கு வந்து எங்கள் குருநாதர் வந்து எனக்கு எங்கள் ஐயா வந்து சொன்னது எப்படின்னு கேட்டோம்னா வந்து தமிழில் நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 விதமான நிலங்கள் இருந்தது. அந்த 5 விதமான நிலங்கள்ல வாழ்ந்த மக்களுடைய கலாச்சாரம் வேற வேறையா இருந்துச்சு, சரிங்களா? சேர சோழ பாண்டியர்னு சொல்லலாம். அது மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இருந்திருக்கு. அப்ப அந்த காலத்துல வந்து குறிஞ்சில வாழ்ந்த மக்களுடைய தன்மை ஒரு மாதிரி இருந்ததுக்கு, அப்ப அங்க இருந்து அந்த மந்திரவாதியாருடைய செயல்பாடு வேற மாதிரி இருந்திருக்கு. முல்லையில வாழ்ந்தவனுடைய செயல்பாடு மருதத்துல, இப்படி 5 இடங்கள்ல உள்ள அந்த இறந்து போன அந்த மந்திரவாதிகள் இருந்திருக்காங்க பாத்தீங்களா? அந்த மந்திரவாதிகள் ஆத்மா தான் ஒவ்வொரு அந்த நிலத்துல உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு மாந்திரிகா இறந்தோன்னா அதை அவங்க கும்பிட்டு இருக்காங்க. அப்படி கும்பிடுகின்ற பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 பேருக்கும், அதான் நான் என்ன சொல்றேன்னா, எவனோ ஒருத்தன் அப்படி வச்சுக்கோங்க, அதான் வாள்முனி. வாள்முனிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 5 மந்திரவாதிகளுக்கும் அப்பன் ஒருத்தன் இருந்திருக்கான். எப்படி இந்த 5 நிலத்துல வாழ்ந்திருக்க, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து ஒருத்தன் வந்து முல்லையில வாழ்ந்திருக்கிறான். அவனுக்கு மருதத்தை பத்தியோ நெய்தலை பத்தியோ தெரியாது. ஆனா நெய்தல்ல வாழ்ந்தவனுக்கு குறிஞ்சியை பத்தியும் முல்லையை பத்தியும் தெரியாது, அந்த தன்மைகள்லாம் தெரியாது. ஆனா எவனோ ஒருத்தன் இந்த 5 இடத்துலயும் போய் வித்தையை படிச்சுட்டு வந்திருக்கான். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி 5 விதமான மண்ணில் போய் 5 விதமான வித்தைகளை படிச்சுட்டு வந்த ஒருத்தன் இங்கேயும் வித்தை படிச்சு அங்கேயும் வித்தை படிச்சு அவன் மட்டும் எல்லா இடத்துல இருந்து எடுத்து இணைஞ்சிட்டான்னா பழரசம் உருவாக்கிட்டான். பழரசங்கிறத எல்லா பழங்களையும் போட்டு உருவாக்குறாங்களா, அவன் தான் வாள்முனி.
அது ஒரு பெரிய ஆத்மா, பவர்ஃபுல்லான ஆத்மா, மாந்திரிகத்தினுடைய உச்சத்தில் உள்ள ஆத்மா. அந்த ஆத்மா நெஞ்சுன்னா இந்த அஞ்சையும் கண்ட்ரோலுக்குள்ள எடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அது டாமினேஷன். அதுக்கு பேர் தான் வாழ்முனின்னு பேர். அதனால சொன்னேன், இந்த முனி வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நான் சொன்னது ஒரு முனிக்கே எப்படின்னா 5 முனிகள் சேர்றப்ப அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். கெண்ட பேரண்டம்பாங்க, கெண்ட பேரண்டம். கெண்ட பேரண்ட அப்படின்னா வந்து சரபர் மாதிரி. சரபர் வழிபாடு தெரியும் தானே, சிவ வழிபாடு. நரசிம்மர் அடக்கிறதுக்கு வந்தார் பார்த்தீங்களா, அவர் பேர் கெண்ட பேரண்டன் ஒரு பேர் இருக்கு. அப்படிப்பட்ட கெண்ட பேரண்டை தான் அந்த வால்முனீஸ்வரர். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வால்முனீஸ்வரருடைய அழைப்பு மந்திரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அந்த மந்திரத்தை பாருங்க, எப்படி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் குரோம். சரிங்களா? ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் குரோம் நமச்சிவாய ரூபாய. நமச்சிவாயன்னா சிவன் அந்த பஞ்சபூதங்கள் அஞ்சையும் உள்ள எடுத்துட்டு வருது. நமச்சிவாய ரூபாய. சரிங்களா? நவ்வும் முனீஸ்வரா, அகோர முனீஸ்வரா, மவ்வும் முனீஸ்வரா, ஜடா முனீஸ்வரா, சிவ்வும் முனீஸ்வரா, அக்னி முனீஸ்வரா, வவ்வும் முனீஸ்வரா, ஆங்கார முனீஸ்வரா, எவ்வும் முனீஸ்வரா, ஆகாச முனீஸ்வரா, வாழ்முனி வா வா, என் வாக்கிலும் மனத்திலும் நில் நில், நான் நினைத்ததையாவும் சொல் சொல், சத்தியம் சொல். சரிங்களா? எப்படி அந்த தெய்வத்தை கூப்பிட்டு தன்னுடைய வாக்களை நிப்பாட்டி இது குறி சொல்றதுக்கு வந்து பயன்படக்கூடிய மிகப்பெரிய முனியை வச்சு பண்ணக்கூடியதுக்காக என் வாக்கிலும் மனத்தில் நில், நான் நினைத்ததையாவும் சொல் சொல், சத்தியம் சொல். சிங் வங் சிவ சிவ சுவாகா. இதுதாங்க இந்த மந்திரம், வால் முனீஸ்வரருடைய அழைப்பு மந்திரம் என்று. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் குரோம் நமசிவாய ரூபாய நவ்வும் முனீஸ்வரா அகோர முனீஸ்வரா, மப்பும் முனீஸ்வரா, ஜட்டா முனீஸ்வரா, சிப்பும் முனீஸ்வரா, அக்னி முனீஸ்வரா, வவ்வும் முனீஸ்வரா, ஆங்கார முனீஸ்வரா, எவ்வும் முனீஸ்வரா, ஆகாச முனீஸ்வரா, வாழ்முனி வாபா, என் வாக்கிலும் மனத்திலும் நில் நில், நான் நினைத்ததை யாவும் சொல் சொல், சத்தியம் சொல். சரிங்களா? சிங் பங் சிவ சிவ சுவா. இந்த மந்திரம் எந்த நூல்களையும் கிடையாது. இது மிஸ்டேக் ஐயா எங்கேருந்து எப்படி எதுலேருந்து அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க தெரியாது. இது வந்து இந்த வாழ்முனி சம்மந்தம். ஏன்னா வந்து நான் எங்கள் ஐயாவோட ஒரு 4-5 கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அந்த முனி சம்மந்தமான பிரச்சனைகள்ல இருந்து இது பண்ணுறதுக்காக. அப்போ தான் எனக்கு இது வந்து தெரிய வந்துச்சு. எனக்கு கற்றுக் கொடுத்தது எங்கள் ஐயா, இதை வச்சு கூட எதிர்காலத்தில் உனக்கு இதாகும்னு சொல்லி அப்புறம் நான் இதை வந்து இது இந்த முனீஸ்வரர் பற்றி. சரிங்களா? இதுக்கப்புறம் பிரயோக மந்திரம் தனியாக இருக்குது. சரிங்களா? இந்த முனியை பற்றி அந்த விஷயம்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது, எங்கள் குருநாதருடைய விஷயம் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டிருக்கிறேன். முனி வழிபாடு பண்ணக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்பாக இருக்கும். முனியை பற்றியும் ஒரு ஐடியா எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் தொடர்ந்து Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.